ஆக்டர் பிரபு அவர்களுக்கு சமீபத்தில் மூளையில அறுவை சிகிச்சை நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற ரொம்பவே பயங்கரமான ஒரு தகவல் தான் சமீபத்தில் வெளியாகி அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு என்னாச்சு, இப்போ அவர் எப்படி இருக்காரு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோட பையனும் தமிழ் சினிமாவோட மூத்த நடிகர்கள்ல ஒருவரான பிரபு அவர்கள் சமீபத்தில் கடும் தலைவலி காரணமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்திருக்காரு. அண்ட் அவருக்கு பல மாதங்களாகவே இந்த தலைவலி அப்படிங்கிறது இருந்து வந்திருக்கு. இதனால ஹாஸ்பிட்டல்ல செக்அப் பண்ணும்போது அவருக்கு மூளையில இருக்கக்கூடிய ரத்த தமனிகள்ல வீக்கம் இருப்பது தெரியப்பட்டிருக்கு. அண்ட் இதை பார்த்த உடனேயே கண்டிப்பா நம்ம ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், நம்ம டிலே பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அது டேஞ்சரா மாற வாய்ப்பு இருக்கு, இப்பவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரபு அவர்களுமே உடனடியாக இதற்கு சம்மதம் தெரிவிக்க நேற்று பார்த்தீங்கன்னா அவருக்கு மூளையில அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. அந்த அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது ரொம்பவே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. அவருக்கு ஆப்ரேஷன் சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் அவரை டிஸ்சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று ஃபுல்லாவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருக்காரு. தொடர்ந்து அவர் கூட அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே இருந்திருக்காங்க. அண்ட் நேற்று நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் ஆகி அவரை நல்லபடியாக பேச வச்சிருக்காங்க. அண்ட் பிரபு அவர்கள் இப்போ ரொம்பவே நல்லபடியாக இருக்காரு. அவரோட ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. இப்போ அவர் பெட் ரெஸ்ட் எடுத்து வந்திருந்தது போகி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கே வந்துட்டாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் வீட்டுக்கு வந்த உடனேயே முதல் வேலையா அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு போஸ்டரையுமே ஷேர் பண்ணியிருக்காரு. எனக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு, என்னோட ரசிகர்கள் நலம் விரும்பிகள் எல்லாருமே எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ நான் ரொம்பவே நலமோட பூர்ண ஆசீர்வாதத்தோட இருக்கேன். எனக்காக வேண்டிக்கிட்ட, எனக்காக பிரார்த்தனை பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே மிகப்பெரிய நன்றி அப்படிங்கிற மாதிரி பிரபு அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து ஏகப்பட்ட பிரபலங்கள் பிரபு அவர்களோட வீட்டுக்கு போயிட்டு அவரை பார்த்துருக்காங்க, நலம் விசாரிச்சிருக்காங்க. அண்ட் சூப்பர் ஸ்டார் போன்ற அவரோட நெருங்கிய நண்பர்கள் ஒரு சிலர்லாம் அவருக்கு முதல் வேலையா கால் பண்ணி பேசியிருக்காங்க அப்படிங்கிறே தெரிய வந்திருக்கு. காதும் காதும் வச்ச மாதிரி பிரபு அவர்களுக்கு மூளையில அறுவை சிகிச்சை நடந்து முடிஞ்சிருக்க விஷயம் இப்ப வெளியே வந்து ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. பிரபு அவர்கள் நல்லபடியா குணமாகி மறுபடியும் தமிழ் சினிமால ஏகப்பட்ட படங்கள் பண்ணணும், தொடர்ந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதா நம்மளோட ஆசையுமே. பிரபு அவர்கள் சீக்கிரம் ரெக்கவரி ஆகணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க பிரபல இசையமைப்பாளரும் நடிகரும் இயக்குனருமான கங்கை அமரன் அவர்களுக்கு சமீபத்துல உடல்நலம் சரியில்லாம போயிருந்துச்சு. ஒரு படத்தோட ஷூட்டிங்காக சிவகங்கை வரைக்கும் போயிருந்தாரு. அங்க ஷூட்டிங் ஸ்பாட்லயே மயங்கி விழுந்துட்டாரு. பக்கத்துல அவரை இருந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்தாங்க. அண்ட் அங்க சிகிச்சை போயிருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்ப அவரை மிகப்பெரிய தனியார் ஹாஸ்பிட்டல் ஒண்ணுக்கு மாத்திருக்காங்க. கூடவே பிரேம்ஜியும் வெங்கட் பிரபு அவர்களும் இருந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் கங்கை அமரன் அவர்களுக்கு சிகிச்சை போய்கிட்டு தான் இருக்கு. அவருக்கு என்னாச்சு, இப்போ எப்படி இருக்காரு அப்படிங்கிற எந்த ஒரு தகவலும் வரல. ரசிகர்கள் எல்லாருமே அவர் எப்படி இருக்காரு, இப்போ ஓகேவா இருக்காரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் எந்த ஒரு பதிலையுமே பிரேம்ஜி அவர்களோ வெங்கட் பிரபு அவர்களோ கூட சொல்லல. கங்கை அமரன் அவர்களும் சீக்கிரமாவே ரெக்கவரி ஆகி வரணும், அவர் இப்போ எப்படி இருக்காரு அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வெங்கட் பிரபுவும் பிரேம்ஜியும் ஷேர் பண்ணா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் நம்மளோட தாழ்மையான ஒரு வேண்டுகோளாவுமே இருக்கு. தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரங்களுமே நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிறதான் ரசிகர்களோட ஆசையா மாறி இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.